உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உம் பாதம் சேர்த்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உம் பாதம் சேர்த்தாய். பொருள் கொண்ட சீமான் உம் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா.
கடல் நீரும் போட உன் கோயில் காண அலையாக.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. நாங்கள் வந்து அரியாங்குப்பம் பங்குலேருந்து இது ஒன்பதாவது ஆண்டாக நாங்கள் பயணம் பாத யாத்திரை செல்கின்றோம். எங்களுக்கு இது ஒரு வழிகாட்டியாக மா எங்களுக்கு எந்த சோர்வும் இல்லாமல் மனத்தளர்ச்சியும் இல்லாமல் உற்சாகத்தோடு நாங்கள் வழி நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஒவ்வொரு ஆண்டும். இது எங்களுக்கு வந்து ஒரு ஆன்மீகத்தில் ஒரு பெரிய ஒரு ஒரு முன்னோடியாக நாங்கள் இது பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இது நல்லபடியாக இருக்கவும் பாத யாத்திரை செய்கிற ஒவ்வொருவரும் பக்தியோடும் விசுவாசத்தோடும் இந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் வேண்டும் என்று ஒவ்வொருடைய உள்ளத்திலையும் மாதா ஆண்டவருடைய கருணையினாலும் மாதாவுடைய கருணையினாலும் நாங்கள் வழிநடத்தி போவதற்கு ஆசீர்வாதம் எங்களுக்கு தந்தருள வேண்டுகிறோம். இது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது.
என் பேர் அல்ஃபோன்சா. நான் அரியாங்குப்பத்துலேருந்து இருக்கேன். ஒம்பது வருஷமாக நான் போயிட்டுருக்கேன். மாதா சேர்ந்த எல்லா நன்றிக்கும் நன்றி கூறுறதுக்காக போயிட்டுருக்கேன். நான் முதல் வருஷத்துலேருந்து போகிறப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன். ஆனால் நான் இப்போது ரொம்ப சந்தோஷமாக போகிறேன். மாதா கிட்ட போகிறப்ப என்னுடைய கஷ்டங்கள்லாம் நீங்குது. வருடம் ஃபுல்லாக என்னை மாதா காப்பாற்றுறாரு. என் பிள்ளைங்களை நல்லா ஆசீர்வதிச்சுக்கிறாரு. என் குடும்பத்தையும் ஆசீர்வதிச்சுக்கிறாரு. அதனால் நான் நன்றி செலுத்துகிறேன். மாதா நோக்கி நாங்கள் எல்லாரும் நல்லபடியாக போயிட்டு திரும்பி வர்றதுக்கு மாதாக்கிட்டேயே நாங்கள் திரும்பி போகிறோம். எங்களுக்கு மாதாவுடைய ஆசீர்வாதம் இங்கே இருக்கிற எல்லா பயணியாளுக்கும் கிடைக்கணும். அவங்களுக்கும் நல்ல முறையாக ஆசீர்வாதத்தோட எங்களை மாதிரி எல்லாரும் ஆசீர்வாதத்தோட வர நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
நான் வந்து முதலாவது ஆண்டு நடக்கும்போது எல்லாரும் போகிறாங்க நம்மளும் போகலாம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் போனேன். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு புதுமை, ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு படியாக நான் மேலே ஏறிட்டு வரேன். என் பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதிக்கிறாங்க அம்மா. அவங்கக்கிட்ட கண்ணீர் விட்டு அழும்போது நம்மளோட விண்ணப்பத்தை காது கொடுத்து கேட்டு நம்மளோட ஒவ்வொரு ஜெபத்தையும் காது கொடுத்து கேட்டு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மை. எங்களோட வாழ்க்கையில நாங்கள் உணர்ந்த உண்மை இது. இப்போ எங்களோட இப்போ சேர்ந்து ஒரு புதிதாக ஒரு பொண்ணு தனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணுன்ற ஒரு வரத்தை கேட்டு எங்களோட வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் கண்டிப்பாக அப்படி ஒரு வரம் கிடைக்கும். எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அடுத்த ஆண்டு அந்த பிள்ளைய ஒரு சாட்சியாக சொல்லுவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. சகோதரி வந்து தன்னுடைய மகளுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்க வேண்டி ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் நடந்து வந்துட்டு இருக்கோம். அந்த ம சகோதரியுடைய வேண்டுதல் அன்னை கேட்டாங்க. அந்த பிள்ளைக்கு நல்லது ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாங்க. அப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புதுமையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது போன்று ஒவ்வொரு ஆண்டும் எல்லாருக்குமே எல்லாமே நடக்கும். கண்டிப்பா நம்பிக்கையோடு வாங்க, நம்பிக்கையோடு ஜெபிங்க, பக்தியோடு வழிநடங்க. ஏதோ ஒரு பேருக்கா ஏதோ போறோம் வரன்றது இல்லாம விசுவாசத்தோட நம்பிக்கையோட வந்தா கண்டிப்பா அதுக்கு நிறைவான பலனை நமக்கு அன்னை நமக்கு பெற்று கொடுக்குறாங்க. இது உண்மை.
மரியே வாழ்க. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. எங்களோடு பயணிக்கும் ஒவ்வொரு பாத யாத்திரையும் நலம் தரும் நல்ல ஆரோக்கிய அன்னை பாதத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்துட்டோம். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் எத்தனை சோதனைகள், இடர்பாடுகள், வேதனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானங்கள், இதை அனைத்தும் தாங்கி மனிதர் மனிதர்கள் அறியாத ஒரு அந்தரங்க ரகசியத்தை அன்னை அன்னை மரியாள் நமக்கு அனைத்து ஆசீர்வாதங்கள் கொடுப்பதோடு கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடும் அபிரகாமின் விசுவாசத்தோடு நாங்கள் விசுவாசத்தோடு எங்கள் பயணத்தை நாங்கள் தொடங்குகின்றோம். ஒவ்வொருவருக்கும் எங்களுக்கு தனிப்பட்ட தேவைகள் இல்லை. இந்த உலகத்து மக்கள் அனைவரும், பிறமத சகோதரர்கள் அனைவரும் அந்த அன்னையை நாடி வருகிறார்கள். நம்மளை விட அவர்களுக்கு அதிக ஆசீர்வாதத்தையும் அதிக நன்மைகளை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பயணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதித்து எங்கள் தேவைகள், கருத்துக்கள் அனைத்தையும் அவர் நிறைவேற்றி கொடுப்போம்ல. எங்கள் ஒவ்வொருடையும் தேவைகள் மன உளைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் அன்னையின் திருப்பாதத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு எங்கள் கஷ்டங்கள், வேதனைகள் அனைத்தையும் அவருடைய அண்டையில் நாங்கள் ஒப்பு கொடுத்து விட்டு இந்த பாத யாத்திரை நாங்கள் பயணிக்கிறோம். இது எங்கள் ஒவ்வொருவரையும் அன்னை மரியாதை ஆசீர்வதித்து எங்கள் வழிநடத்தும்படியாக நாங்கள் அவளிடம் பரிந்துரை செய்கின்றோம்.
மரியே வாழ்க. நான் என் மகளுக்கு வந்து ரொம்ப நாளாக நான் வந்து வரன் தேடிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து அது நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரே ஒரு குறை இருக்குது. என் மகளுக்கு ஒரு சீக்கிரமாக ஒரு குழந்தை பிறக்கணும். அதுக்கு நான் ம- மரியாவுக்கு நன்றி சொல்கிறேன். மரியே வாழ்க.
எத்தனை வருஷம் முடியாத நிலைமையில வரீங்கல்ல?
சொல்லிட்டேன் நான் அதுக்கு.
மரியே வாழ்க. அம்மாவை நம்பி அம்மா கிட்ட வரம் கேட்டேன். என் மாதிரி மகன் ஆக்சிடென்ட் ஆச்சு. இன்னைக்கு நல்லா பண்ணி நான் வேண்டிக்கினேன், மடிப்பு செடிகளை சொல்லி வேண்டிக்கினேன். இன்னைக்கு நான் நல்லா குணம் அடைஞ்சு பழைக்காதுன்னு சொன்னாங்க. ஆஸ்பத்திரியில் வச்சிருந்தோம் ஒரு வாரமாக. இன்னைக்கு நல்லா சுகத்தை கொடுத்துக்கிறாங்க. அம்மா மேலே நம்பிக்கையோடு நம்ம வரம் கேட்டேன், எனக்கு கை அந்த பலனை கொடுத்தாங்க. எங்கள் பொண்ணு நல்லா சுகத்தோட இருக்கு. மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.